அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Virchika RASI நேயர்களே, இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் அமரப் போகின்றார். ஐயோ ஜென்மசனியா என்று கவலை பயம் வேண்டாம். இரண்டு ஐந்துக்குரிய குருவின் ஆதிக்கமான விசாக நட்சத்திரத்தில் சனி அமர்கின்றார். ஆகவே திருமணம், குழந்தை பேறு என்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உத்தியோகம் மாற்றம் ஏற்படலாம். சிலர் உத்தியோகம் விட்டு சொந்த தொழில் ஆரம்பிப்பார்கள். எதிர்பாரா தனலாபம் கிட்டும். கூட்டாளிகளால் தொழில் ஆதாயம் வரும். சிலருக்கு உறவினர்களால் நன்மை உண்டாகும். பட்ட படிப்பு தொடரும். பட்ட கஷ்டம் தீரும். தொழில் துவங்குவதற்கு சொத்தை அடமானம் வைக்க நேரும். மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடங்களை சனி பார்வை செய்வதால் தேவையில்லா மனக்குழப்பம் உண்டாகும். செலவுகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி வசம் நிதான பேச்சு அவசியம். உடல் நலனில் கவனம் தேவை. பூர்வீக சொத்தில் வில்லங்கம் இருந்தால் தீர்ந்து சொத்துக்கள் கைக்கு வரும். நோய் நொடி தீரும். ஜென்ம சனி மென்மையான வாழ்வை அள்ளித் தருவார். உங்களுக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: மாதத்தில் ஒரு சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வணங்குங்கள். காக்கைக்கு சனிக்கிழமை தோறும் எள் சாதம் வையுங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.